இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் குழந்தையை கொன்ற பெற்றோருக்கு எட்டு ஆண்டுகள் சிறை. சுவிட்சர்லாந்தில் திடீர் பனிப்பொழிவு, பல பாதைகள் மூடல். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் குடும்ப வன்முறைக்கு எதிராக புதிய சட்டமூலம். பதினெட்டாயிரம் பிராங்குகள் ரொக்கம். தொலைபேசி மோசடி செய்த இருவர் கைது. கோத்தாட் சாலை முன்பு பதிமூன்று கிலோமீட்டர்கள் போக்குவரத்து நெரிசல். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர், சூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குற்றவாளி ஒருவரின் வாகனத்தை துரத்தி சென்ற போலீசார் ஒருவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதை எதிர்த்து அவர் நீதிமன்றம் சென்றுள்ளார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் குடிபோதையில் வாகனம் ஓட்டிச் சென்ற ஒருவரை போலீசார் ஒருவர் போலீஸ் வாகனத்தில் துரத்தி சென்றார். பின்னர் குற்றவாளி அவர் கைது செய்தார். ஆனால் அவர் வேக கட்டுப்பாட்டை மீறி வாகனம் ஓட்டியதாக கூறி அதிகாரிகள் அவருக்கு அபராதம் விதித்துள்ளனர். ஆகவே தனக்கு அபராதம் விதிக்கப்பட்டதை எதிர்த்து அந்த போலீசார் பெடரல் நீதிமன்றம் செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது சட்டத்தரணிகள் இந்த வழக்கு போலீசார் குறைவான நேரத்தில் எவ்வளவு கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது என்பதை காட்டுவதாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். தனது உடலில் அரை கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருளை கடத்திய போதைப் பொருள் கொரியர் ஒருவர் திங்கட்கிழமை லுசர்னில் கைதானார். முப்பத்தெட்டு வயதான நைஜீரியர் பிரான்சிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கடத்துவதற்காக போதைப் பொருள் நிரப்பப்பட்ட நாற்பத்தி இரண்டு கேப்சூல்களை விழுங்கியுள்ளார். லுசர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வெள்ளிக்கிழமை அறிவித்தபடி சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகத்தின் ஒத்துழைப்போடு லுசர்ன் காவல்துறையால் அந்த நபரை கைது செய்ய முடிந்தது. போதைப் பொருள் கொரியரோடு இருந்த ஒருவரும் உடந்தையாக இருந்தவர் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுசர்ன் போலீசார் கூறுகின்றனர். இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஏ இரண்டில் உள்ள கோதாட் சுரங்கப்பாதைக்கு முன்னால் பதிமூன்று கிலோமீட்டர்கள் வரை வாகனங்கள் ஸ்தம்பித்தன. டூரிங் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்தின் எக்ஸ் தளத்தில் அறிவித்தது போல ஊரி மாகாணத்தில் ஏர்ஸ்ட்ஃபெல்ட் மற்றும் கோஸ்சனனுக்கு இடையான பிரிவில் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதையின் டிசினோ பக்கத்திலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மதியம் ஒன்று முப்பது அளவில் வடக்கு நோக்கி செல்லும் கோத்தாட் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்னால் எட்டு கிலோமீட்டர்கள் தொலைவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக டி சி எஸ் தெரிவித்தது. இதனால் ஃபைடோ மற்றும் ஏரோலோவுக்கு இடையே உள்ள தனிவழி பாதையில் பயணிகளுக்கு சாதாரண போக்குவரத்து நிலைமைகளை காட்டிலும் ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் அதிக நேரம் தேவைப்பட்டது எனவும் டி சி எஸ் சுட்டிக்காட்டியுள்ளது.
கிளாரஸ் மாகாணத்தில் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவில் வலுவான பாதுகாப்பு கிடைக்கும் முறையில் புதிய சட்ட சீர்திருத்தம் அமுல்படுத்தப்படவுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் வன்முறையில் ஈடுபடும் நபர்களோடு வாழ வேண்டிய அவசியம் ஏற்படாத வகையில் காவல்துறை சட்டத்தை மாற்ற அரசு விரும்புகிறது. கடந்த டிசம்பரில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டம் வன்முறையில் ஈடுபடுபவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றவும் அவர்கள் திரும்பி வருவதை தடுக்கவும் காவல்துறைக்கு அதிகாரம் அளிக்கும். இது தடை உத்தரவுகளை பிறப்பிக்க அதிகாரிகளை அனுமதிக்கிறது. அத்தோடு மின்னணு தகவல் தொடர்பு உட்பட பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொள்வதை குற்றவாளிகள் தடை செய்யும். தெருக்கள் அல்லது சுற்றுப்புறங்கள் போன்ற சில பகுதிகளில் இருந்தும் குற்றவாளிகள் தடை செய்யப்படலாம். கூடுதலாக இதுவரை அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படாவிட்டாலும் வழக்கு விவரங்களை ஆதரவு சேவைகளோடு காவல்துறையால் பகிர்ந்து கொள்ள முடியும். லேண்ட்ஸ் ஜெமைண்டேயில் அங்கீகரிக்கப்பட்டால் இந்த மாற்றங்கள் அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கள் மற்றும் வியாழன் ஆகிய இரு தினங்களில் சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் தொலைபேசி மோசடியில் ஈடுபட்ட இருவரை கைது செய்தனர். சந்தேக நபர்கள் நாற்பத்தி நான்கு வயதான ஜெர்மன் மற்றும் முப்பத்தி இரண்டு வயதான வடக்கு மசிடோனியன் பிரஜைகள் ஆவர். திங்கட்கிழமை அறுபத்தி ஏழு வயது முதியவர் ஒருவர் தனது பணம் ஆபத்தில் இருப்பதாக கூறி போலீஸ் அதிகாரி போல் நடித்துக் கொண்டிருந்த ஒருவரிடமிருந்து அழைப்பு வந்தது. அந்த நபர் அழைப்பில் இருக்கும் போதே உண்மையான சூரிச் போலீசாருக்கு முதியவர் விரைவாக தகவல் தெரிவித்தார். இதன் பின்னர் விரைந்து செயற்பட்ட சூரிச் போலீசார் மோசடி செய்ய முற்பட்ட ஜெர்மன் நபரை கைது செய்தனர். மூன்று நாட்களுக்கு பிறகு எழுபத்தி ஒன்பது வயதான பெண் ஒருவருக்கு போலி வங்கி பாதுகாப்பு அதிகாரியிடமிருந்து அழைப்பு வந்தது. பின்னர் அவர் ஒரு போலி போலீஸ் அதிகாரியோடு இணைக்கப்பட்டார். அவர் பதினெட்டாயிரம் சுவிஸ் பிராங்கை வங்கியிலிருந்து எடுக்கும்படி கூறினார். பின்பு அந்த நோட்டுகளின் வரிசை எண்களை வழங்குமாறு கூறினார். இது தொடர்பாகவும் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் வட மெசிடோனிய மோசடி செய்பவரை போலீசார் விரைவில் கைது செய்தனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சுவிட்சர்லாந்தில் கடந்த இரண்டு தினங்களாக குளிருடன் கூடிய காலநிலை நிலவ ஆரம்பித்துள்ளது. நேற்று வியாழக்கிழமை இரவு தொடக்கம் மலை பிரதேசங்களின் சில இடங்களில் பனிப்பொழிவு இடம்பெற்றுள்ளது. இந்த திடீர் பனிப்பொழிவால் பல பாதைகள் இன்று வெள்ளிக்கிழமை மூடப்பட்டுள்ளதாக டி சி எஸ் தெரிவித்தது. கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரம் மீட்டர் உயரமான இடங்களில் நாற்பது சென்டிமீட்டர் வரை இந்த பனிப்பொழிவு இடம்பெற்றுள்ளது. நீங்கள் ஆயிரத்து ஐநூறு மீட்டருக்கு மேல் உயரத்தில் வாகனம் ஓட்ட விரும்பினால் குளிர்கால டயர்களை மாற்றுவது சிறந்தது எனவும் டி சி எஸ் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை இன்று வெள்ளிக்கிழமை பல மாகாணங்களில் கடுமையான மழை பெய்துள்ளதோடு ஆங்காங்கே ஆலங்கட்டி மழையும் பெய்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபதில் சுவிட்சர்லாந்தில் ஆர்கவ் கண்டோனில் உள்ள ஹாலிங்கனில் கடுமையாக ஊனமுற்ற மகளை கொன்றதற்காக தம்பதியருக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதியானது. பிரெம்காரன் மாவட்ட நீதிமன்றம் அவர்கள் வேண்டுமென்றே கொலை மற்றும் கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கண்டறிந்தது. ஆனால் தீர்ப்புகள் இன்னும் முடிவாகவில்லை. மே ஆறு இரண்டாயிரத்தி இருபது அன்று முப்பத்தி இரண்டு வயதான தாயும் முப்பத்தி நான்கு வயதான தந்தையும் தங்கள் மூன்று வயது மகளுக்கு போதை மருந்து கொடுத்து மூச்சு திணறடித்தனர். இதன் பின்னர் தந்தைக்கு போதைப் பொருள் சட்டங்களை மீறியதற்கென நிபந்தனையுடன் கூடிய அபராதம் விதியானது. முன்னதாக அக்டோபர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அவர்கள் தங்கள் மகளை அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு கொல்ல முயன்ற போது கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தம்பதியினர் தண்டிக்கப்பட்டனர். ஆனால் குழந்தை உயிர் பிழைத்தது. ஜெர்மன் பிரஜைகள் இருவரையும் பத்து வருடங்களுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. குழந்தை பிறந்தது முதல் கடுமையான பெருமூளை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டது. அத்துடன் தொடர்ந்து கவனிப்பு தேவைப்பட்டது. மோசமான வலி மற்றும் துன்பத்திலிருந்து அவளை விடுவிப்பதற்கென தாங்கள் அன்பினால் செயற்பட்டதாக பெற்றோர்கள் கூறினர். அவர்களின் வக்கீல்கள் உணர்ச்சி துயரத்தை காரணம் காட்டி குறைக்கப்பட்ட தண்டனையை கோரினர். இருப்பினும் குழந்தை முன்னேறி இருக்கலாம் என்றும் பொறுப்பிலிருந்து விடுபட பெற்றோர்கள் சுயநலமாக செயற்பட்டதாகவும் வாதிட்டு பதினெட்டு வருட சிறை தண்டனை வழங்க வேண்டும் என வக்கீல் வாதிட்டார். எனினும் தற்போது எட்டு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட குழந்தையின் பாட்டி எச்சரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். நேற்று வியாழக்கிழமை மாலை சூரிச்சில் உள்ள ஹவுசனாம் ஆல்பிஸ் நகரில் உள்ள ஒரு கடையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கொள்ளை அடித்து கூட்டாளியின் உதவியோடு தப்பி சென்றார். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், வியாழன் மாலை ஆறு மணியளவில் முகமூடி அணிந்த நபர் ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஊழியர்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டினார். பணத்தை எடுத்துக்கொண்டு கடையை விட்டு ஓடிய அவர் அருகில் இருந்த வாகனத்தில் ஏறி தப்பி சென்றார். சூரிச் கண்டோனல் போலீசாரின் விசாரணைகள் மற்றும் தகவல் அறிந்தவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சந்தேகத்திற்குரிய தப்பியோடிய ஓட்டுநரான இருபத்தி ஏழு வயதான லெபனான் பெண் அடையாளம் காணப்பட்டார். சூரிச் மாகாணத்தில் அவர் வசிக்கும் இடத்தில் வைத்தே அவர் கைதானார். போலீஸ் விசாரணை மற்றும் மேலதிக தீவிர விசாரணைகளை தொடர்ந்து கண்டோனல் போலீசார் ஆர்கவ் மாகாணத்தில் இருபது வயது சோமாலிய இளைஞனை கைது செய்தனர். ஹவுசனாம் ஆல்பீஸில் அவர் கொள்ளை அடித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த இருவரும் அரசு வக்கீல் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலதிக விசாரணைகள் கண்டோனல் போலீஸ் மற்றும் சூரிச் லிம்மாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. துர்காவில் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் குழு வீலன் அருகே உள்ள பியூர்கர்வால்ட் வோர்ஹால்ஸில் பத்து பண்டைய ரோமானிய நாணயங்களை கண்டுபிடித்தனர். மார்ச் இருபத்தி மூன்று அன்று ஒரு பிராஸ்பெக்டரான டெனிலா வாய்ஸ்லி தலைமையிலான தேடுதலின் போது மார்ச்சல் சிம்மமேன் ஒரு மலையில் முதல் மூன்று நாணயங்களை கண்டுபிடித்தார். வாய்ஸ்லி அவற்றை ரோமானிய வெள்ளி நாணயங்களாக அங்கீகரித்து துர்கா தொல்லியல் அலுவலகத்தை தொடர்பு கொண்டார். இதற்கு பின்னர் அதிகமான தன்னார்வலர்கள் அந்த பகுதியில் தேடினர். மேலும் ஏழு நாணயங்களையும் கண்டுபிடித்தனர். மொத்தம் பத்து நாணயங்கள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.